ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்கிரி சக்கரம் எனும் தலைப்பில் 64வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் திருவருள் புரிகின்ற அன்னையின் திருக்கோலத்தை வர்ணிக்கிறார். இதோ அந்த பாடல். சூழ்ந்து எழு ஜோதி சுடர் முடிவாதமாய் ஆங்கு அணி முத்தம் அழகிய மேனியும் தாங்கிய கை அவை தார் கிளி ஞானமாய் ஏந்து கரங்கள் எடுத்த அமர் பாசமே. சூழ்ந்து எழு ஜோதி சுடர் முடி பாதமாய் ஒளி வீசி திகழ்கின்ற மணிமுடியும் அருளை தருகின்ற திருமுடியும் திருவடிகளும் கொண்ட ஆங்கு அணிமுத்தம் அழகிய மேனியும் திருமேனி முழுவதும் திகழும் முத்தும் மணியும் அணிகலன்களும் தாங்கிய கையவை தார்கிளி ஞானமாய். அவளுடைய நான்கு திருக்கரங்களில் ஒன்றில் பளிங்கு, பளிங்கு என்றால் ஸ்படிக மாலை, மற்றதில் பச்சை கிளி, இன்னொரு கையில் ஞான முத்திரை, நான்காவதாக இருக்கின்ற கரத்தில் திருவடி காட்டுகிறது. ஏந்து கரங்கள் எடுத்து அமர் பாசமே. இவ்வாறு பளிங்கு மாலை, பச்சை கிளி, ஞானமுத்திரை மற்றும் திருவடி காட்டு குறிப்பை கூறுகின்ற அந்த திருக்கோலம் அன்னை பராசக்தியுடையது என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் சூழ்ந்து எழில் ஜோதி சுடர் முடிவாதமாய் ஆங்கு அணிமுத்தம் அழகிய மேனியும் தாங்கி கை அவை தார்கிளி ஞானமாய் ஏந்து கரங்கள் எடுத்து அமர் பாசமே. ஒளி வீசி திகழுகின்ற மணிமுடியும் திருவடிகளும் திருமேனி முழுதும் முத்து மணி என அணிகலன்களும் அவளுடைய நான்கு கரங்களில் பளிங்கு மாலை, பச்சைக்கிளி, ஞானமுத்திரை மற்றும் திருவடியை காட்டியருளும் கரம். இந்த குறிப்பை காட்டி விளங்கும் திருவருள் புரியும் அந்த திருக்கோலம் அன்னை பராசக்தியுடையது என அன்னையை வர்ணிக்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.